உலகெங்கும் உள்ள Kadavul Arul TV நேயர்களுக்கு சாத்தியம் சங்கரின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைய பதிவில் சனி வக்ர பெயர்ச்சி ஆகிறார். அதாவது கோச்சாரத்தில் இந்த ஆண்டு 2025 வக்ர பெயர்ச்சி ஆகிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அவர் பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து ஆனி மாதம் 29ஆம் தேதியிலிருந்து கார்த்திகை 12ஆம் தேதி வரைக்கும் வக்ரமாக இருக்க போகிறார். உத்திரட்டாதியிலும் பூரட்டாதியிலும் அவர் வக்ரமாக இருப்பார். ஆங்கில தேதியில் சொன்னோம்னா 13/7/25 28/11/25, அதாவது நவம்பர் மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட 138 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வக்ரமாக இருந்து தன்னுடைய இயல்புக்கு மாறான பலனை செய்ய போகிறார். இப்போது சனி பகவான் வக்ரமாக இருந்தால் என்ன பலனை செய்ய போகிறார்? பொதுவான அந்த 12 ராசிகளுக்கும் பார்க்கலாம். இப்போது மெல்ல மெல்ல திரேக ஆரோக்கியம் ஏற்படும். சில பேருக்கு வேலையில் பணி மாற்றங்கள், வேலை சுமை அதிகமாகிறது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா வாகனத்தில் போகும்போது கவனமாக இருக்கணுங்க. சனி வக்கரமாகறதுனால வாகனத்தில் போனால் கவனமாக இருக்கணும். தாயாருக்கு உடல் ஆரோக்கியம், சில பேர் பார்த்திங்கன்னா அவங்க பாவம் சார்ந்த ரீதியாக உடல் ஆரோக்கியத்தையும் நம்ம கவனிக்கணும். திருமணமே ஆகாமல் இருந்த நிறைய நாள் தள்ளி போயிட்டு இருந்தவங்களுக்கு கூட இப்போ திருமணம் முடிவு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பலன்களை செய்யக்கூடியவராக சனி பகவான் இருப்பார். அப்புறம் உறவுகளிலேயே நல்ல அந்யோன்யம் ஏற்படும். விரக்தியாக இருந்தவங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் நடக்கலை முடியலன்றவங்களுக்கு கூட இப்போ ஒரு சகஜமான சூழ்நிலை இந்த சனி வக்ர பயிற்சியில் ஏற்படும். பொதுவாகவே 12 ராசிகளுக்கும் சனி பகவான் மெல்ல மெல்ல பொறுமையாக நல்ல பலன்களை செய்ய காத்துட்ருக்கார். பொருளாதார ரீதியாக சில பேர் ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்க. சனி பகவான் வந்து கும்பத்தில் இருக்கும்போது இருந்த கஷ்டத்துக்கும் இப்போ சனி பகவான் பெயர்ச்சியாகி மீனத்தில் இருக்கும்போது கடந்த ஒரு 4-5 மாதங்களாக அவர்கள் இருந்த கஷ்டத்தில் இருந்து இப்போ வக்ரம் ஆகிறதுனால ஒரு சில பேருக்கு பொருளாதார ஏற்றம் இருக்கும். சில பேருக்கு வீண் விரயங்கள் இருக்கும். வீண் விரயங்கள் இருந்தாலும் இப்போ கொஞ்சம் சுமாரான அளவில் சனி பகவான் பார்த்துக்குவார். ரொம்ப பெரிய லெவலில் பாதிப்புகள் இருக்காது. அதே மாதிரி உத்தியோக மாற்றம் உண்டுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். உறவுகளுக்கிடையே வந்து பார்த்திங்கன்னா நல்ல அந்யோன்யம் இருக்கும். சனி பகவானுடைய இது பொறுத்த வரைக்கும் என்னென்னா அவர் வந்து ஒரு சங்கிலி போன்று இந்த உறவுகளுக்கே உயிர் என்ன சொல்கிறது முக்கியமான ஒரு காரகர் அவர். அதனால் உறவுகளுக்குள்ளே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதகமற்ற சூழ்நிலை கூட இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குதுங்க. சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க லாபம் நிச்சயமாக இருக்கும். இந்த வக்ரகதியில் இருக்கும்போது சனி பகவான் நல்ல லாபங்களை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். 12 ராசிகளுக்குமே பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு நல்ல யோகத்தை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு சனி பகவான். அவர்களுடைய அந்த அசுர அணியில் இருக்கிற கிரகங்களுக்கு, அதாவது பார்த்திங்கன்னா சுக்கிரன், சனி, ராகு, புதன் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அசுர குலத்தை சேர்ந்த ஒரு டீம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே தெரியும். அந்த கிரகத்தோட ராசிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு தான் இருக்கும். கண்டிப்பாக பார்த்திங்கன்னா ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதேமாதிரி மிதுனம், கன்னி இந்த ராசிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கட்டாயம் வந்து ஒரு நல்ல பலனை செய்யக்கூடியவராக இருப்பார் சனி பகவான். இந்த வக்ர காலங்களில் பார்த்திங்கன்னா சனி பகவான் மிகச்சிறந்த பலனை செய்வாருங்க. இது வந்து சனி பகவானுடைய வக்ரகதியில் இருக்கக்கூடிய பயிற்சிக்கான பலன்களை கூறினோம், பொதுவான பலன்கள். இப்போ நம்ம மேச ராசிக்கான சனி வக்ரகதியில் இருந்தால் என்ன பலன்ன்றதை பார்ப்போம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
சனி வக்ர பெயர்ச்சியில் ரிஷப ராசிக்கான பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்குறோம். ரிஷப ராசிக்காரர்கள் இந்த வக்ர பெயர்ச்சியானது மிக அற்புதமாக இருக்குங்க. ஏன்னா சனி பகவானுக்கு நண்பர் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம் சுக்கிரனை. ஏன்னா ஒரே டீம், அதாவது அசுரகுலம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், சனி, ராகு, புதன் இவர்கள்லாம் வந்து நண்பர்கள். அதனால் அந்த சனி பகவானுடைய பார்வை இரண்டு ஆதிபத்தியங்களை உடைய சனி பகவான் இரண்டு ஆதிபத்தியங்கள் பெற்ற ரிஷப ராசிக்கு, அதாவது சுக்கிரனுக்கு நன்மைகளை செய்யக்கூடியவராக இருக்கார். ஒரு சில பேருக்கு அவங்க ஜாதக ரீதியாக சனியும் சுக்கிரனும் சரியில்லாத 6, 8, 12 இருந்தால் இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா ஒரு சில மாற்றங்கள், அதாவது பலன்கள் சற்று மாறுபாடாக இருக்கும். இப்போது சனி பகவான் தன்னுடைய மூணாம் பார்வையால் மீனத்திலிருந்து ரிஷப ராசிக்கு என்ன பலனை செய்ய போகிறார் அப்படின்றத பார்க்குறோம். சனி பகவான் மூணாம் பார்வையாக ரிஷப ராசியை தொடர்பு கொள்கிறார். அவருடைய பார்வையில் அந்த லக்னத்திலே உயர்த்தினால ஜாதகருக்கு ஒரு சில அலைச்சல்கள் இருக்கும். அதாவது ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஒரு சில அலைச்சல்கள் இருக்கலாம். ஆனாலும் அது வந்து அவருடைய சுய விருப்பத்தின் பேரில் இருக்கும். ஏதாவது ஒரு வேலையை சம்மந்தமாகவோ இல்லை அவருடைய முக்கியமான ரோலுக்காக தான் அந்த கொஞ்சம் நேரத்தை செலவிடுற மாதிரி இருக்கும். அதேமாதிரி ரிஷப ராசிக்கு அவர் மூணாம் பார்வையை பெற்று ராசியிலே பயணம் பண்ணுறதுனால இந்த ஆண்டு முழுவதுமே அவர் நல்ல பலனை செய்ய காத்திருக்காரு. அது போக இந்த வக்ர கதியில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 138 நாளுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அமைப்புன்னு தான் சொல்லிக்கணும். ரிஷப ராசிக்கு நல்ல பலன்களை செய்வார். ராசிக்கு மூணாம் பார்வை பண்ணுறதுனால இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ரிஷப ராசிக்காரங்க ஒரு சில வேலை இல்லாமல் தோண்டு போயிருந்துருக்கலாம், இல்லை வேறு ஏதேனும் காரணத்தில் கொஞ்சம் என்ன செய்வது என்று தெரியாமல் கூட இருந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த சனி பகவான் வக்ரகதியிலிருந்து இது பண்ணுறது ஒரு சில துடிப்பும் சுய தைரியமும், ஏன்னா மூணாம் பார்வைன்றது தைரியம் வீரியம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த மூணாம் பார்வையை அவர் பார்க்குறது ரிஷபராசிக்கு வருமானம் சார்ந்த விஷயத்தில் என்னென்ன செய்யலாம் அப்படின்றத அவங்க முடிவு பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானோட பார்வை ரிஷபராசிக்கு ஐந்திலே திரிகோணத்தில் படுவது மிக ஒரு அற்புதமான யோகத்தை செய்யக்கூடிய அமைப்புங்க. ஏன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு அஞ்சாம் இடம் என்று சொல்ல பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மூலயமான சில லாபங்கள், குழந்தைங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு சில விஷயங்களுக்காக செலவு பண்ணுறது, அவங்க நன்மை கருதி சில நல்ல விஷயங்களை பண்ணுறது, மேற்படிப்புக்காக ஏதாவது பண்ணுறது, இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வந்து சனி பகவான் நல்ல பலன்களை செய்யக்கூடியவராக இருக்கிறார் ரிஷப ராசிக்கு. அது போக பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணியத்தில் பார்த்திங்கன்னா ஏதாவது அவங்க சொத்து சார்ந்த விஷயங்களில் இல்லை வேறு ஏதோ அண்டை அயலாருடைய பிரச்சனைகள் இருக்கிறது, இது எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா அந்த சனி பகவானுடைய அந்த வக்ரகதி பார்வைன்றது நிவர்த்தி அடை செய்யுங்க. ஏன்னா அது ராசிக்கு திரிகோணத்தில் பார்வை விழுவதனால கட்டாயம் அவங்களுக்கு அதில் ஒரு வெற்றி கிட்டும், அது நல்ல பலன்களை செய்வார்ன்றது மாற்று கருத்து இல்லை. அது போக சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா தான் நின்ற பாவத்திலிருந்து, அதாவது ரிஷப ராசிக்கு அவர் வந்து அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய தனுசிலே அவருடைய பார்வை 10ஆம் பார்வை விழுகிறது. தனுசு 10ஆம் பார்வையாக விழும்போது பார்த்திங்கன்னா அது ரிஷப ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடமாக உள்ளது. இப்போ அந்த இடம் பார்த்திங்கன்னா தந்தை பாவத்துக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடியவர் தந்தை பாவ அதிபதி ரிஷப ராசிக்கு லாபத்திலே அமைஞ்சிருக்கிறார். அப்போது 9 10 அப்படின்ற கூட தர்ம கர்மா அதிபதி ரிஷப ராசிக்கு மீனத்தில் ராசி மண்டலத்துக்கு 12லே அமைந்துள்ளார். ராசிக்கு 11லே அமர்ந்து அவர் தன்னுடைய பார்வையால் அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தனுசை பார்க்கிறார். தனுசில் அவர் பார்வைப்படுறதுனால தந்தை வழி, அதாவது பார்த்திங்கன்னா தந்தை வழிய சொத்துக்களில் இருக்கிற பிரச்சனைகள், தந்தை மூலயமான சில டாக்குமெண்ட் இஷ்யூஸ், தந்தைக்கும் இவருக்கும் உள்ள கருத்து வேறுபாடுகள், ஏதேனும் வம்பு வழக்குக்காக இவர் கோர்ட்டில் ஏதோ ஒரு கேஸ் ஏறியிருந்தாங்கன்னா கூட இந்த வக்ரகதியில் அவங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவார் சனி பகவான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்க ஏதாவது ஒரு நில சம்பந்தமாக வழக்கு போட்டிருந்தாங்கன்னா அதுலேயும் வந்து சாதகமான சூழ்நிலை அவங்களுக்கு அவங்க பக்கம் வெற்றியாகக்கூடிய ஒரு அற்புதமான பொன்னான காலம்தான் இதை சொல்லணும். இந்த 138 நாளுமே ஒரு சாதகமான சூழ்நிலையாக இருக்குது ரிஷபராசிக்கு. அப்போது சனி பகவான் வந்து ரிஷபராசிக்கு அந்த அஷ்டமாதிபதி ஸ்தானத்தை பார்த்தாலும் அவர் தர்ம கர்மாதிபதி ராசி மண்டலத்துக்கு பார்த்தீங்கன்னா அவர் 10 11 கூடியவராகவும், ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா அவர் 9 10 கூடிய தர்ம கர்மாதிபதி லாபத்திலே அமர்ந்து அது அஷ்டமாதிபதி பண்ணுறதுனால தந்தை வழி மூலியமாக ஆதாயங்களை கட்டாயம் ரிஷபராசிக்காரங்க பெறுவாங்க.
ஏன்னா லாபத்தில் சனி பகவான் இருக்குது. பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக நடந்தாலும் இந்த 138 கால நாட்களில் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பான லாபத்தை கொடுக்க சனி பகவான் காத்துட்ருக்காரு. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் என்று சொல்லக்கூடிய ரிஷபராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமாதிபதி பிளேஸ்மெண்ட்டில் சனி பகவான் பார்க்கறது, அது கேந்திர அமைப்பில் இருக்குது. அப்போ 11ல் இருந்தாலும் அது ரிஷபராசிக்கு அஷ்டம ஸ்தானத்தை தொடர்பு கொள்றதுனா கொஞ்சம் வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்கிறது ரொம்ப ஆகச்சிறந்த வழி. அது எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக இருக்கலாம். மற்றபடி சனி பகவான் வந்து இந்த வக்ரகதியில் நல்ல பலன்களை செய்வார். அதனால் நீங்கள் வந்து தொடர்ந்து சனி பகவானுக்காக கோயிலில் வந்து நீங்கள் வந்து ப்ரேயர் பண்ணிக்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் என்ன சொல்கிறது, நவகிரக சனி பகவானை வணங்குவது. அதேமாதிரி சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய ரிஷபராசிக்கு பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு ஆகச்சிறந்த ஒன்று.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.